பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளந்தன்னிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளந்தன்னிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அறுபடை வீடுடைவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. அறுபடை வீடுடைவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எரிமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.